ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி துலாம் லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஆகஸ்ட் 9 முதல் ஆகஸ்ட் 18 வரை. முதல் நாள் ஆகஸ்ட் 9 சனிக்கிழமை. அன்னைக்கு திருவோண நட்சத்திரம் மதியம் 2:23 வரைக்கும். நல்ல உற்பத்தி சார்ந்த தொழில்கள், வீட்டுக்கு பொருட்கள் வாங்குதல், தாயார், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், வீட்டில் ஆல்ட்ரேஷன், வீட்டில் டெக்கரேஷன் ஒர்க்கு மற்றும் அனைத்து விதமான ஒரு குடிசை தொழில் உட்பட அனைத்து உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கும் ஒரு வேகம் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. அதனால் இன்றைக்கி பொருள் சார்ந்த நன்மைகளுக்காக நம்ம எடுத்துக்கலாம். இன்றைக்கி போய் நாம் ஒரு நபரை சந்திக்கிறது அல்லது சுப நிகழ்ச்சிகளுக்காக ட்ரை பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. சந்திரன் 4இல் இருக்கிறார். மதியம் 2:23க்கு அப்புறம் அவிட்டம் நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். இப்போ செவ்வாய் நமக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிறார். அதுவும் சூரியனுடைய நட்சத்திரமாக செயல்படுகிறார். கேதுவனுடைய உபநட்சத்திரமாக செயல்படுகிறார். அதாவது மூலதனம் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான செலவுகள் ஏதாவது ஒரு வகையில் நம்ம சுப செலவுகள் பண்ணுறது, தொழில் சார்ந்த செலவுகள் பண்ணுறதை குறிக்குது. இன்றைக்கும் உறவு சார்ந்த விஷயங்களுக்கு சாதகமாக இல்லை. சில பேருக்கு தூக்கம் பிடிக்காமல் இருக்கிறதோ அல்லது தூக்கம் இழுத்து வேலை செய்வதோ ஓவர் டைம் மாதிரி 2 வேலைகளை பொறுப்பேற்று செய்கிறதோ காரணமாக இருக்கும். இப்போ ஆகஸ்ட் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:52 வரைக்கும் இந்த செவ்வாயினுடைய அவிட்டம் நட்சத்திரம் தான். அதுக்கப்புறம் சதயம் நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம், கும்பராசியில் சந்திரன் 5ஆம் இடத்துல, அதே 5ஆம் இடத்துல ராகு நிற்கிறதோ குரு நட்சத்திரம், புதனுடைய உபநட்சத்திரம். அதனால் இன்றைக்கி நம்ம திறமைகளுக்காக நமக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம், கன்சல்ட்டிங்கு, கமிஷன் வகை, மார்க்கெட்டிங்கு, இது சம்மந்தப்பட்ட பேரும் புகழும் வாங்கிறது, திரைப்படம் சார்ந்த கலைகள் அனைத்துலேயுமே இன்றைக்கி பாசிட்டிவாக நடக்கும். ராகுனுடைய நட்சத்திரம், ராகுவும் குருவும் சார பரிவர்த்தனை. அது நமக்கு 5ஆம் இடத்திலும் 9ஆம் இடத்திலும் இருக்குது. சுபத்துவமான பரிவர்த்தனை, கோயிலுக்கு போகிறது, சுப நிகழ்ச்சிகளுக்கான சாதகங்களை நம்ம நிறைவேற்றிக்கிறது, இது மாதிரியான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய நாள் தான் இது. மறுநாள் உங்களுக்கு ஆகஸ்ட் 11 திங்கட்கிழமை மதியம் 12:59 வரைக்கும் இந்த சதய நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி குருவனுடைய நட்சத்திரம். நமக்கு 9ஆம் இடமான மிதுன ராசியில் குருவனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகும்போது, அதாவது 5ஆம் இடத்துல குருவனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகும்போது குரு 9ஆம் இடத்துலேருந்து பலன் தர்றாரு. அவர் ராகுனுடைய நட்சத்திரத்திலையும் குருவனுடைய உபநட்சத்திரம் செவ்வாயாகவும் இருக்கின்றபடினால இன்றைக்கி நமக்கு நல்ல உத்வேகம் கிடைக்கும். புதிய நபர்களை சந்திக்கிறது, புது திட்டங்களை செயல்படுத்துறது, மேல் படிப்பு சம்மந்தப்பட்டது, வெளிநாட்டு தொடர்பு படிப்பு சம்மந்தப்பட்ட காரியங்களில் இறங்கிறது, பூர்வீக சம்மந்தப்பட்ட காரியங்களில் இறங்கிறது, இதுக்கெல்லாம் சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய நாள். ஆகஸ்ட் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நண்பகல் 11:51க்கு தான் இந்த பூரட்டாதி முடியுது. அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரம். நமக்கு 6ஆம் இடமான மீனராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. சனியுமே அந்த நட்சத்திரத்தில் சந்திரனோடு சேர்ந்து இருக்கார். அது போக நமக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதனும் கூட சனியினுடைய நட்சத்திரத்தில் 6, 10க்கு தொடர்புக்கு வழிவகுக்கிறார். அப்போ இதனுடைய தன்மை என்ன அப்படின்னா, புது வேலைகள், புது பண வரவுகள், புது தொழிலில் வந்து ஈடுபாடு காட்டுறது, தொழிலில் வந்து டிமாண்டாக இருக்கிறது, தொழில் சார்ந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். அதுலேயும் ஒர்க் ஷாப் சம்மந்தப்பட்டது, ஜாப் ஒர்க் சம்மந்தப்பட்டது மற்றும் ட்ரேடிங் சம்மந்தப்பட்டது, இப்போ ப்ளம்பிங் ஒர்க்கு, ஒயரிங் ஒர்க்கு, இது மாதிரியான கனெக்டிவிட்டி ஒர்க்ஸு சம்மந்தப்பட்டது, அனைத்து விதமான தொழில்களுக்குமே இன்றைக்கி நல்லாயிருக்கும். மறுநாள் ஆகஸ்ட் 13ஆம் தேதி புதன்கிழமை ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். நமக்கு 10ஆம் வீட்லேயே புதன் இருக்கார். சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கும் வந்து நமக்கு தொழில் சார்ந்த நன்மைகள் நடந்தாலும் கூட இந்த சுக்கிரன் நமக்கு 9ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உற்பத்தியோ ட்ரேடிங்கோ அல்லது மேனுஃபேக்சரிங்லேயோ சின்ன தொய்வு இருக்கும். அதாவது மார்க்கெட்டிங்க்கோ டிசைனிங்க்கோ கேன்வாசிங்க்கோ நல்லாயிருக்கும். அதுபோக உறவு சார்ந்த விஷயங்கள், பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆகஸ்ட் 14ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில் 9:05க்கு அஸ்வினி நட்சத்திரம். சந்திரன் மீனராசியிலேருந்து மேசராசிக்கு நமக்கு 7ஆம் வீட்டில் வந்துடுறாரு. கேதுனுடைய நட்சத்திரம். கேது லாபஸ்தானத்தில் இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். இன்றைக்கி நினச்ச காரியம் நடக்கும். நினச்ச ஒரு உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் பலமாக இருக்கும். நமக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும், நமக்கேற்ற அந்தஸ்து கிடைக்கும், பண வளர்ச்சி அதிகமாகும்.
ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 7:35க்கு பரணி நட்சத்திரம். மேசராசியில் 7ஆம் இடத்துல சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. சுக்கிரன் வந்து நமக்கு 9ஆம் இடத்துல இருக்குது. இன்றைக்கி பொழுதுபோக்கு, யாரையாவது ஒரு பிரமுகர்களை போய் பார்க்குறது, உறவினர்களை பார்க்குறது, நமக்கு பிடித்தமானவர்களை போய் பார்க்குறது, ஒரு பிரயாணம் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸான ஒர்க்கில் ஈடுபடுவீங்க. தெய்வ அனுகிரகமும் உண்டு. சுபகாரியங்கள் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளும் இன்றைக்கி நம்ம ஈடுபடலாம். திருமணம் போன்ற சுபகாரியங்கள், கோவில் வழிபாடு, பூர்வீக சம்மந்தப்பட்ட ஆதிக்கமெல்லாம் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் 6:05 கார்த்திகை நட்சத்திரம். ஒரு பாதம் மேசராசியில், 3 பாதம் ரிஷபராசியில் இருக்குது. அதனால் 8ல் சந்திரன் போகக்கூடிய டைமு. உண்மையிலேயே நம்ம லக்னத்துக்கு 8ல் சந்திரன் போனால் தான் நமக்கு சந்திராஷ்டமம். அது புது காரியங்களை தவிர்க்கணும், ரொம்ப ரிஸ்கான வேலைகளை செய்யக்கூடாது, ஹெல்த்தை பார்த்துக்கணும், சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், மெயினாக இப்போ வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது. இந்த சூரியனுடைய பலனைகளை இன்றைக்கி தடை இருக்கிறதுனால, சூரியன் நமக்கு 10ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நாளாக இருக்கும். அந்த சூரியனும் புதனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால நம்ம போடுற எஃபர்ட்டு வந்து ஒரு மாதிரி காலதாமதம் ஆகிட்டு போகும். பட் இருந்தாலும் நம்ம அதில் ஈடுபடலாம். மேக்சிமம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 10க்கும் 6க்கும் வந்து ஒரு தொடர்பு இருக்குது. அது வந்து தொழிலை பலப்படுத்தும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 17 நமக்கு ரோஹிணி நட்சத்திரம். 8ஆம் வீட்டில் வேறு இருக்கார் சந்திரன். அது சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருக்கார். அதனால் இன்றைக்கி 8 பலமாக செய்யும். தடை, தோல்வி, கஷ்ட நஷ்டத்தை கொஞ்சம் கொடுக்கும். ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும். வேலையாட்கள்னால சிரமம் இருக்கும். பணத்தட்டுப்பாடு கொஞ்சம் காட்டும். பிரச்சனைகள் ஏற்கனவே ஓடிட்டுருக்கிற பிரச்சனைகள் இன்றைக்கி கொஞ்சம் சிவியராக தலை தூக்கும். ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். ஆகஸ்ட்டு 18ஆம் தேதி திங்கட்கிழமை மிருகசிரீஷ நட்சத்திரம் முதல் நாள் நைட்டே தொடங்கி ஃபுல்லாக நடக்குது. 2 பாதம் ரிஷபராசியில் இருக்குது. அந்த 2 பாதம் கிராஸ் பண்ணிடுச்சுன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் 8ஆம் இடத்துலேருந்து சந்திரன் விலகிடுவார். பட் அந்த 2 பாதமே வந்து நமக்கு விலகிறதுக்கு மதியமாயிரும், 2:39 ஆயிரும். அது வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்கணும். செவ்வாய் வேறு 12ல் இருக்கார், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் தொழில் விரயங்கள், மூலதனங்கள், அலைச்சல்கள், வேலை அதிகம் அப்படிங்கிற மாதிரி இந்த நாள் போகும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.